பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் Global Buddha School of Meditation சார்பாக என் அனைத்து ஆன்மீக மாஸ்டர்ஸ்க்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பல வகையான ஆன்மாக்கள் தான் பார்க்க போறோம். அதுல ஒருத்தவங்க வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க, நம்மளோட ஆன்மா வந்து உடலை விட்டு வெளியில போயிட்டு மறுபடியும் வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம இறந்த பிறகு நம்ம ஆன்மாக்கள் எல்லாமே வந்து ஆன்மா உலகத்துக்கு போகும். அப்படி இல்ல ஆன்மா உலகத்துக்கு போகிறதுக்கு தயாரா இல்ல அப்படின்னாலும் இந்த பூமியிலேயே இருக்கும். அது எப்படி நம்மளால உணர முடியும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு ஹையர் லெவல் ஆஃப் எனர்ஜி இருந்தா நம்மளால உணர முடியும். அப்படி இல்லைன்னா தியானத்தின் மூலமாவும் நம்மளால உணர முடியும். நம்மளோட மைண்டை வந்து பிரசன்ஸா ஓப்பனா வச்சிருந்தா நம்மளால உணர முடியும். அது எல்லாராலையும் உணர முடியும்னு நம்மளால சொல்ல முடியாது. அது கண்டிப்பா நம்ம வந்து சைலன்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும். மெடிடேஷன் பிராக்டிஸ் பண்ணா நம்மளால ஆன்மாக்கள் வந்து உணர முடியும். கண்டிப்பா ஆன்மாக்கள் வந்து மறுபிறப்பு எடுக்கும். அது ரொம்ப மேம்பட்ட ஆன்மா, அது கர்மா எல்லாம் கழிச்சிருச்சு அப்படின்னாதான் அது ஆன்மா உலகத்துல இருக்கும். இல்ல ஏதாவது லெசன் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் அந்த ஆன்மா வந்து பிறப்பு எடுக்கும். அதுதான் அவங்களோட கேள்விக்கான பதில். இன்னைக்கு நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் மாஸ்டர்ஸ். பல வகையான ஆன்மாக்கள் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அதுல என்னென்னா பூமிக்குரிய ஆன்மாக்கள், இயற்கை ஆன்மாக்கள், கைவிடப்பட்ட ஆன்மாக்கள், தனிமையை விரும்பும் ஆன்மாக்கள், இதுதான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பூமிக்குரிய ஆன்மாக்கள். நம்மளாம் உடலை விட்டு மரணம் ஏற்பட்ட பிறகு இந்த ஆன்மாக்கள் எல்லாம் இந்த பூமி சுற்றி உள்ள ஆஸ்ட்ரல் பிளேன் விட்டு வெளியே போகும். அதாவது நிழலிடா விமானம் சொல்லி சொல்வோம். வெளியே போய் அந்த ஆன்மா உலகத்துக்குள்ள நுழைவாய்க்குள்ள வந்து போயிடும். ஆஸ்ட்ரல் பிளேனா என்ன அப்படின்னா, பூமிக்கும் வானத்துக்கும் இடையில ஒரு ஒளி மிகுந்த ஒரு அடர்த்தியான வளிமண்டலம் இருக்கும். அதுதான் வந்து ஆஸ்ட்ரல் பிளேன். எவ்வளவுதான் ஒரு ஆன்மா வந்து எங்க இருந்தாலும் சரி, இல்ல ஓல்டா ரொம்ப மேம்பட்ட ஆன்மாவா இருந்தாலும் சரி, அதை இறந்த பிறகு இந்த பூமி சுற்றி உள்ள அந்த அடர்த்தியான ஒளி மண்டலத்துல போய் அதோட ஆன்மா வீட்டுக்கு போகும். இந்த ஒளி மண்டலத்துல வந்து சில டார்க் பேச்சஸ் கூட இருக்கும். ஒருவேளை அந்த ஆன்மாக்கள் வந்து மறுபிறவி எடுக்க போகுது அப்படின்னா அந்த ஆன்மாக்கள் எல்லா ஸ்பேசஸும் எல்லா இடங்கள் வந்து ஒரே மாதிரியாதான் வந்து இருக்கும் அதுக்கு. சரி, இந்த ஆன்மாக்கள் எல்லாத்துக்குமே எல்லைகள் இருக்கா அப்படின்னா ஒவ்வொரு ஆன்மா குழுக்கள் குழுக்களா தானே இருக்கும் இல்லையா? அந்த கிளஸ்டர்ஸ் ஆஃப் குரூப்ஸ் அந்த ஆன்மாக்களா இருக்கும். அந்த ஒவ்வொரு குரூப்புக்கும் இடையில ஒரு கண்ணாடி மாதிரியான ஒரு பிரிவுகள் வந்து இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பிரபஞ்சத்துக்கும் இன்னொரு பிரபஞ்சத்துக்கும் நடுவுல இருக்கிற பெரிய வளிமண்டலா கூட பெருசா கூட வந்து இருக்கும். எல்லா ஸ்பேஷியல் ஜோன், அதாவது இடம் சார்ந்த வளிமண்டலத்துக்கு ஒரு விதமான வைப்ரேஷன்ஸ் வந்து இருக்கும். ஒருவேளை அந்த ஆன்மாக்கள் அதுக்குள்ள போய் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா இந்த ஆன்மாவோட ஆற்றல் அலைகள், அதாவது எனர்ஜி வேவ்ஸும் அந்த வளிமண்டலத்துக்குள்ள இருக்கிற அந்த வைப்ரேஷன்ஸ்க்கும் அந்த ஃப்ரீக்வன்சி வந்து ரெண்டுக்குமே டியூன் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த ஆன்மா வந்து உள்ளேயே வந்து அலோ பண்ணும்.
அடுத்து வந்து இயற்கையான ஆவிகள். அதாவது நம்ம சின்ன வயசுல எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், குட்டிச்சாத்தான் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரிதான் ஒரு பொண்ணு வந்து அவங்க திராட்சை தோட்டம் வச்சிருந்திருக்காங்க. அந்த திராட்சை தோட்டத்துல வந்து நான் குட்டிச்சாத்தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. எல்லாருமே வந்து பைத்தியம், சும்மா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணிருக்காங்க. அந்த குட்டிச்சாத்தான் இருந்ததுனாலதான் அவங்க நிறைய திராட்சைகள் விளைஞ்சதாகவும் அதை நல்ல விற்பனைக்கு போனதாகவும் ஹெல்ப் பண்ணதாகவும் சொன்னாங்க. அந்த அம்மாவோட அவங்க அம்மாவோட உணர்வை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க பிரெயின்ல வந்து ஹையர் லெவல் ஆஃப் எனர்ஜி இருக்கிறத வந்து உணர்ந்தாங்க. அதே மாதிரி தேவதைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தேவதைகள்லாம் நம்மளோட பாரம்பரியம், அதாவது நம்மளோட நாகரீகம் தொடங்குற முன்னாடியில இருந்து இந்த தேவதைகள்லாம் இன்னும் உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து நம்மளுக்கு இப்போ கண்ணுக்கு தெரியல அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப வயசானதுனால அவங்களோட ஆற்றல் தன்மை, அந்த டென்சிட்டி, அந்த அடர்த்தி தன்மை வந்து ரொம்ப மெல்லிசானதுனால நம்மளால பார்க்க முடியல. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு டென்சிட்டி இருக்கு. இப்போ வந்து காத்து வந்து நம்மளால தொட முடியாது, பார்க்க முடியாது, அது உணரதான் முடியும். ஏன்னா அது வந்து லைட் டென்சிட்டியோட இருக்கும். இதே ஒரு கல்லோ மரமோ மனிதரோ வந்து நம்மளால பார்க்க முடியும், அதோட அடர்த்தி தன்மை வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரிதான் இப்போ பூமியை கூட நம்ம எக்ஸ்ரே மூலியமா பிரிச்சோம் அப்படின்னா ஒரு மேல வந்து ஒரு பிளாஸ்டிக் தாள் மாதிரி ஒரு நிலப்பரப்பு இருக்கிறத உணர முடியும். அது கீழே எர்த்து கிரஸ்ட்னு சொல்லுவாங்க, அது கீழே வந்து பாறைகளா இருக்கும், மணலா இருக்கும், தண்ணீர் இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு லேயர்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு லேயர்ஸ்க்கும் ஒவ்வொரு விதமான அடர்த்தி தன்மை இருக்கும். அதே மாதிரிதான் மனிதர்களுக்கும் ஒரு சிலரால மட்டும்தான் இந்த ஆன்மாக்களை வந்து பார்க்க முடியும், எல்லாராலையும் பார்க்க முடியும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஹையர் லெவல் ஆஃப் எனர்ஜி இருக்கும், வைப்ரேஷன்ஸ் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் இந்த ஆன்மாக்களுக்கும் வெவ்வேறு விதமான வைப்ரேஷன்ஸ் வந்து இருக்கும். எல்லாராலையும் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி எனர்ஜி லெவல் லோவா ஹையா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். அதாவது லோ எனர்ஜினா இந்த மாதிரி ஆவிகள் வந்து, ஹையர் எனர்ஜின்னா நம்மளுக்கு இருக்கிற ஒரு ஹையர் எனர்ஜி மூலியமா இந்த ஆன்மாக்களை வந்து நம்மளால பார்க்க முடியும். அடுத்து வந்து பேய்கள். இப்ப வந்து ஏன் இவங்க பேய்களா மாறுறாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஒரு டீச்சர் வந்து அவங்க ஸ்கூல்ல வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து தீப்பற்றி எரிஞ்சிருது. அதுல குழந்தைங்கள் எல்லாருமே இறந்துடுறாங்க. இந்த டீச்சரும் சேர்ந்து இறந்துடுறாங்க. அவங்க அந்த ஆன்மா வீட்டுக்கு போகாம, அந்த ஆன்மா உலகத்துக்கு போகாம அப்படியே அந்த பூமியிலே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த குழந்தைங்களோட பெற்றோர்கள் எல்லாமே அழுகுறாங்க, அவங்களுக்கு ஆதரவு தேவைப்படும்னு சொல்லிட்டு இந்த ஆன்மா வந்து அப்படியே வந்து இருக்கு. இது எப்ப போகணும், அது ஆன்மா உலகத்துக்கு போகணும் நினைக்குதோ அப்பதான் வந்து இந்த ஆன்மாக்கள் வந்து போகும். அதே மாதிரி இப்போ ஒரு புதுசா ஒரு ஆன்மா வந்து பாடி வெக்கேட் ஆகுது அப்படின்னா அது வந்து அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். மத்த ஆன்மாக்கள் விட ஒரு சில ஆன்மாக்கள் வந்து டைம் எடுத்துக்கும். அந்த டைம் கேப்ல தான் இந்த ஆன்மாக்கள் வந்து பேய்களா வந்து மாறுறாங்க. அதனால எல்லா பேயுமே நம்மளுக்கு வந்து கெட்டதுதான் பண்ணும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது.
இந்த கைடட் சோல்லாம் இவங்களெல்லாம் வந்து கூட்டிட்டு போக மாட்டாங்களா, கைடன்ஸ் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னா கைடட் சோல் வந்து எந்த ஆன்மாவையும் வற்புறுத்தாது. அதே மாதிரி நீங்க ஆன்மா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எந்த கைடட் சோலும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம இறந்த பிறகு நம்ம ஆன்மா வந்து வெளியேறும் இல்லையா, அப்ப வந்து கைடட் சோல் தான் ஒரு சில ஆன்மாக்கள் வந்து கூட்டிட்டு போவாங்க. எந்த ஆன்மா ஆன்மா உலகத்துக்கு போகணும்னு நினைக்குதோ அந்த ஆன்மாக்களை மட்டும்தான் அந்த கைடட் சோல் வந்து கூட்டிட்டு போக வருவாங்க. அவங்க வந்து மென்மையா இழுத்துட்டு போவாங்க. அந்த பூமியோட ஆஸ்ட்ரல் பிளேன் தாண்டின பிறகு அதோட வேகம் வந்து ரொம்ப வேகமா வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுமா. அதுக்கடுத்து இந்த இறந்தவங்க இடத்துல வந்து இந்த கைடட் சோல்ஸ் எல்லாம் வந்து தோற்றம் கொடுப்பாங்களா, பர்சனலா வந்து அப்பியர் ஆவாங்களா அப்படின்னா அந்த மாதிரிலாம் வந்து அப்பியர் ஆக மாட்டாங்க. அதே மாதிரி இறந்தவங்களுக்கு வந்து ஏதாவது ஆசைகள் இருந்தாலும் அதையும் வந்து அந்த கைடட் சோல் வந்து மதிப்பாங்களாம். இவங்க இறந்தவங்க வந்து எத்தனை நாள் வேணா எடுத்துக்கலாம், அந்த ஆன்மா உலகத்துக்கு போறதுக்கு பல ஜென்மங்கள் எடுத்துக்கலாம், பல வருடங்கள் எடுத்துக்கலாம், எவ்வளோ நாள் வேணா எடுத்துக்கலாம். யாரும் வந்து இந்த ஆன்மாக்களை வந்து வற்புறுத்த மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கோம், இந்த அரண்மனையில வந்து 400 வருஷமா பேய் இருக்கு, அந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த 400 வருஷமா இருக்கிற அந்த ஆன்மா வந்து ஏதோ ஒரு நாள் வந்து அந்த ஆன்மா உலகத்துக்கு போகும், இந்த பூமி விட்டு வெளியேறும். அப்போ அந்த ஆன்மா வந்து இந்த 400 வருஷத்தை 40 மணி நேரமாவும் நினைக்கலாம், 40 நாள்களாவும் அதால உணர முடியும். ஏன்னா இந்த ஆன்மாக்கு வந்து டைம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதே மாதிரி பேய்கள் வந்து அது இறந்தது அதுக்கே தெரியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையால ஏதோ ஒரு மனநிலை வந்து சிக்கப்பட்டதுனாலதான் இந்த பேய்களா மாறுது. அது எதனால அப்படின்னா ஏதோ ஒரு நிகழ்வுகள் மேலேயோ இல்ல ஏதோ இடத்துக்கு மேலேயோ இல்ல ஏதோ ஒரு மனிதர்கள் மேல இருக்கிற ஒரு வெறித்தனமான அந்த அட்டாச்மெண்ட்னாலதான் இந்த மாதிரி பேய்களா வந்து மாறுது. ஒரு ரிடீமர் மாஸ்டர் சொல்லி இருப்பாங்க. ரிடீமர் மாஸ்டர்னா யாரு அப்படின்னா இந்த மாதிரி குழப்பமான ஆன்மாக்கள், ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கிற சோல்ஸ் தான் வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுப்பாங்க அவங்களுக்கு. அதாவது இந்த மாதிரி டிஸ்டர்ப்டா இருக்கிற சோல்ஸ் வந்து ஏதாச்சும் வெளியேற, அதாவது பூமியை விட்டு வெளியேற வந்து தயாரா இருக்குதா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே வந்து இருப்பாங்களாம். அதே மாதிரி இந்த ஆன்மாக்கள் வந்து தன்னைத்தானே வந்து சுய நிர்ணயம் பண்ணி பார்த்துக்கும். இந்த செல்ஃப் டிட்டர்மினேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே பண்ணி பார்த்துக்கும். அதே மாதிரி இறந்த டைம்ல கூட ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டிருந்தாலும் அதையும் வந்து சுய நிர்ணயம் வந்து பண்ணி பார்த்துக்கும். இந்த மாதிரி ஆன்மாக்கள் வந்து பேய்களா இருக்கிற சூஸ் பண்றாங்க இல்லையா, அதனால வந்து கைடட் சோல் யாருமே வந்து நீ மோசமான டெசிஷன் எடுத்துட்ட அப்படின்னு சொல்லி யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. நீங்க டெசிஷன் எடுத்த தப்புன்னு கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லாமே அந்த ஆன்மாவோட சாய்ஸ் தான். இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிறதும் சரி, ஆன்மா உலகத்துக்கு போறதும் சரி, அது எல்லாமே வந்து ஆன்மாவோட சாய்ஸா தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி பேய்கள் சொல்லக்கூடிய இந்த ஆன்மாக்கள் எல்லாமே மெச்சூரிட்டி லெவல் வந்து ரொம்ப லோவா இருக்கும். அது ஏன் அப்படின்னா பூமியில இருக்கிற அந்த மாசுத்தன்மையாலதான் இது ரொம்ப குழப்பத்துல இருக்கு. மாசு அப்படின்னா வந்து தூசி அந்த மாதிரி கிடையாது. இந்த பூமியில பண்ற மக்களோட செயல்கள் ஆகட்டும், சொற்கள் ஆகட்டும், அவங்க பண்ற எல்லா ஆக்ஷன்ஸும் வந்து அது ஏதோ அந்த ஆன்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிருக்கும். அதனாலதான் வந்து அது வந்து பேய்களா வந்து இருக்குது.
அதே மாதிரி இந்த ஆன்மாக்கள் வந்து ஆன்மா உலகத்துக்கும் போகாம பூமியில இப்படியே இருக்குது அப்படின்னா எதனால அப்படின்னா மேபி அதோட டெத்து வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடா இருந்திருக்கலாம். இல்ல இந்த ஆன்மாக்கள் என்ன நினைக்கும்னா அதோட ஃப்ரீ will of choice வந்து யாரோ முறியடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சவங்க, அவங்க விரும்பினவங்க வந்து ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, அவங்கள காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஆன்மாக்கள் வந்து அப்படியே வந்து பூமியிலே வந்து இருக்கும். அதுக்கு ஒரு நிஜமாவே ஒரு நடந்த கதை. ஒரு அம்மா மலை மேல இருக்கிற அந்த ரோடு மேல போயிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி அந்த மலை பள்ளத்தாக்குல வந்து விழுந்துடுறாங்க. அவங்களோட குழந்தை ஒரு பையன் இருந்திருக்கான். அவனும் வந்து அந்த பள்ளத்தாக்குல அந்த மலைகள் இந்த இடுக்குல வந்து சிக்கிட்டு இருக்கான். அந்த அம்மா இறந்துட்டாங்க. இறந்த உடனே அந்த ஆன்மா வந்து ரோட்டு மேல வந்து படுத்திருக்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து ஃபீல் ஆயிருக்கு. அந்த ரோட்ல போறவங்க எல்லாத்துக்குமே யாரோ பொண்ணு இருக்குதே அப்படின்னு சொல்லி படுத்திருக்காங்களேன்னு சொல்லி அவங்க செக் பண்ணி பார்த்தா அந்த இடுக்குல அந்த குழந்தை வந்து சிக்கிட்டு இருக்கிறது அப்பதான் வந்து யாருக்கோ தெரிஞ்சிருக்கு. அவங்களை காப்பாற்றிருக்காங்க. இந்த மாதிரிதான் அந்த ஆன்மாக்கள் வந்து அவங்க பிடிச்சவங்க வந்து இருந்தாலும் அவங்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக கூட பேய்களா வந்து தோற்றம் அளிச்சு காமிக்கலாம். அதே மாதிரி இந்த குழப்பமான ஆன்மாக்கள் ஏன் இந்த மாதிரி குழப்பத்துல இருக்கு அப்படின்னா அது ஒரு கர்மா வந்து ஒரு விதமா பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அந்த கர்மா வந்து திசை மாற்றம் பண்ணியிருந்தா ஏற்பட்டிருந்தா கூட இந்த மாதிரி குழப்பங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா யாராச்சும் இவங்களை கொலை பண்ணியிருக்கலாம், இல்ல அவங்க வாழ்க்கையில அதாவது பாஸ்ட் லைஃப்ல ஏதாவது ஒரு அநீதி ஏற்பட்டிருக்கலாம். இதனால கூட இந்த ஆன்மாக்கள் வந்து பேய்களா தோன்றதுக்கு காரணமா இருக்கும். அடுத்து வந்து கைவிடப்பட்ட ஆன்மாக்கள். இது நிஜமா ஒரு நடந்த கதை. இது சொன்னா உங்களுக்கு புரியும். அதாவது பெலிண்டா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்காங்க. ஸ்டூவர்ட் அப்படிங்கிற ஒரு பையனை வந்து விரும்பியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு வேற ஊர்ல வந்து வேலைக்கு தேடி வந்திருக்காங்க. இதனால அவங்க அந்த ஸ்டூவர்ட் அப்படிங்கிற பையனை வந்து கல்யாணம் பண்ண முடியாம போயிடுச்சு. அந்த ஸ்டூவர்ட்டும் விட்டுட்டாங்க. என் கூட இருன்னு சொல்லும் போது அவங்களால இருக்க முடியல. என்னோட ஃப்ரீடம், நான் வேலை கேரியருக்காக நான் வேற ஊர் போய் தான் ஆகணும்னு சொல்லி அவங்க ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிடுச்சு. வேற ஊருக்கும் வந்துடுறாங்க. கொஞ்ச நாள் கொஞ்சம் வருடங்களுக்கு அப்புறம் இன்னொருத்தவங்க பிரெட் அப்படின்னு ஒருத்தவங்களை வந்து காதலிக்கிறாங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் ஏதோ ஒரு சூழ்நிலையால பிரேக்கப் ஆயிடுச்சு. ஏன் நம்மளுக்கு எப்பயுமே இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக்கப் ஆகிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த ஹிப்னாட்டிசம் டாக்டர்கிட்ட வந்து நம்ம பாஸ்ட் லைஃப்ல என்ன தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்காக வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த பெலிண்டா அந்த பொண்ணை செக் பண்ணும்போது பாஸ்ட் லைஃப்ல எலிசபெத், அவங்களோட பேரு எலிசபெத்தா வாழ்ந்திருக்காங்க. அந்த எலிசபெத்தோட கணவர் பேர் வந்து ஸ்டான்லி. இவங்க ரெண்டு பேருமே திருமணமாகி கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. அந்த கணவர் வந்து வேற ஊருக்கு போகணும், நம்ம வந்து ஃப்ரீடம் தேடிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க மனைவியை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து அவங்க எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க. அவங்களால வந்து அந்த கணவர் வந்து அவங்க கூட சேர்ந்து இருக்கிறதா ஐடியா இல்லை. அவங்க வேற ஊருக்கும் போயிடுறாங்க, வேற வேலைக்காக, அவங்களுக்கு ஃப்ரீடம் வேணும்ன்றதுக்காக விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால அந்த கஷ்டத்திலே இருந்திருக்காங்க. அந்த பெண்ணு கொஞ்ச நாள் கழிச்சு இறந்துடுறாங்க வயசான பிறகு. அவங்களோட ஆன்மா வந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பயமுறுத்திட்டு அந்த மாதிரியே வந்து இருந்திருக்கு.
ஏன் அப்படின்னா வந்து அவங்க அப்படியே அந்த எமோஷன்ல வந்து சிக்கிட்டு இருந்ததுனாலதான் அங்க ஒரு பேயா இருந்து அவங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பயமுறுத்திட்டு இருந்திருக்கு. இந்த ஸ்டான்லி அந்த எலிசபெத் இருக்காங்க இல்லையா, அவங்கதான் வாலண்டியரா அடுத்த ஜென்மத்துல ஒரு உடம்பு ஒரு உடல் வடிவத்தை எடுத்து பிறந்திருக்காங்க, அவங்க லெசன் லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த அடுத்த ஜென்மத்துல எடுத்தவங்க தான் இந்த ஸ்டூவர்ட்டும் பெலிண்டா அப்படிங்கிற பொண்ணு. இந்த ஜென்மத்துல இவங்க ஸ்டூவர்ட் பெலிண்டா கல்யாணம் பண்ணிக்கல. ஆனா வந்து இந்த வாட்டி பெலிண்டா தான் இந்த ஸ்டூவர்ட்டை வந்து விட்டுட்டு போயிருக்காங்க வேற ஊருக்கு. இதுல வந்து அவங்க கர்மா வந்து தீர்த்துட்டாங்க இல்லையா. ஆனா பிரெட் ஏன் வந்து மூணாவது ஆளா அங்க வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த பிரெட் எல்லாருமே வந்து சேம் சோல் குரூப் தான். இந்த பிரெட் அப்படிங்கிறவங்க பெலிண்டாவோட மெமரி, அதாவது பாஸ்ட் லைஃப் மெமரியை ட்ரிகர் பண்றதுக்காகவே வந்து பிரெட் வந்து இந்த மாதிரி விட்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா அப்பதான் பெலிண்டாக்கு ரியலைஸ் ஆகுது, நம்மளை எப்படி பிரெட் விட்டுட்டு போனாங்களோ, நம்மளுக்கு எந்த மாதிரி கஷ்டம் இருந்ததோ அதே மாதிரிதான் நாமளும் ஸ்டூவர்ட்டை விட்டுட்டு வந்தோம், நம்மளோட மனநிலை தான் அந்த ஸ்டூவர்ட்டுக்கும் இருக்கு அப்படிங்கிறத வந்து உணர முடியாது. இந்த பெலிண்டாவுக்கு ஒரு வேக்கப் கால் மாதிரி இப்ப அவங்களோட இதையும் உணரவும் செஞ்சுட்டாங்க. இப்ப வந்து அந்த கர்மாவோட அந்த ரெண்டு சைடு இருக்கிற பிளேடு வந்து கட்டான மாதிரி பேலன்ஸ்டா அவங்க லைஃப் வந்து போகும். இந்த மாதிரிதான் நாமளும் ஒரு பாஸ்ட் லைஃப் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது அடுத்த ஜென்மத்துல வந்து ஏதோ ஒரு மூலியமா அதை சரி பண்ணிக்கணும், திருத்திக்கணும். அப்படி இருந்தால்தான் நம்மள நாமே அந்த பாஸ்ட் லைஃப் லெசன்ல இருந்து மீட்டெடுக்க முடியும். இது ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விதமான ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்படலாம். இந்த மாதிரிதான் நம்ம நெக்ஸ்ட் லைஃப்ல பாஸ்ட் லைஃப் நடந்தது எல்லாமே வந்து அந்த கர்மா வந்து திருப்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். அந்த லெசன் நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு நம்மளை எப்படி மாத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம நாமே தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரிதான் கைவிடப்பட்ட ஆன்மாக்கள்லாம் இந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ஸ்பிரிச்சுவல் டுயாலிட்டி சொல்லுவோம். அதாவது என்னன்னா, ஒரே ஆன்மா ரெண்டு உடம்புல அட் அ டைம் பேரலா வந்து வாழும். அதான் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். இந்த ஆன்மா வந்து 3 லைட் எனர்ஜியா வந்து நம்மளால பிரிக்க முடியும். ஒரு லைட் எனர்ஜி வந்து அப்படியே வந்து ஆன்மா உலகத்துல இருக்கும். அந்த மீதி 2 லைட் எனர்ஜி இருக்கு இல்லையா, அது ஒரே ஆன்மாவோட லைட் எனர்ஜி, அது வந்து பேரலா 2 பாடியில வந்து அட் அ டைம் வந்து வாழும். அது உதாரணத்துக்கு ஒரு கதை என்னன்னா, ஒரு அம்மா வந்து ஒரு தெருவழியா போயிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க ஒரு சந்துக்குள்ள வந்து இழுக்கப்படுற மாதிரி உணர்வு வந்து அந்த அம்மாக்கு ஏற்படுது. அங்க போய் பார்த்தா ஒரு வீட்டு முன்னாடி இருக்கிற ஒரு காவலாளி சொல்றாங்க, உங்களை மாதிரிதான் ஒரு ஆவி வந்து உள்ள இருக்கு, உங்களோட அப்பியரன்ஸ் தான் அப்படியே இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. திடீர்னு அந்த அம்மாக்கு வந்து யாரோ வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி துன்பப்படுற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. அதே மாதிரிதான் அந்த உள்ள இருக்கிற அந்த பேய் சொல்லக்கூடிய அந்த ஆன்மாக்கும் அதே மாதிரி ஏதோ ஒரு துன்பத்தாலதான் அது உள்ள வந்து அப்படியே இருக்குது. அப்போ 2 பேர் உடம்புக்குள்ளேயும் ஒரே ஆன்மா தான் இருக்கு. அதனாலதான் அவங்க 2 பேருக்குமே ஒரே வகையான உணர்வுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து உயிருள்ள பாடி ஃபார்ம்ல ஒரு ஆன்மா இருக்கு, அதே சேம் ஆன்மா இன்னொரு இதுல வந்து ஆவியா வந்து இருக்கு. இந்த மாதிரி கூட ஏற்படும் ஸ்பிரிச்சுவல் டுயாலிட்டி சொல்லுவோம். அடுத்து வந்து தனிமையை விரும்பும் ஆன்மாக்கள். அதாவது இந்த ஆன்மாக்கள் எப்படின்னா, இறந்த பிறகு ஆன்மா உலகத்துக்கும் போகாம பேய்களாவும் இல்லாம யார்கிட்டையும் எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாம ரொம்ப செப்பரேட்டா வாழணும் வந்து நினைக்குமா. அது வந்து அதே மாதிரி உடல் வடிவம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதும் இந்த ஆன்மாக்கள் வந்து விரும்பும். இந்த மாதிரி ஆன்மாக்களோட பாஸ்ட் லைஃப்ல பார்த்தோம் அப்படின்னா முக்காவாசி பேர் வந்து போர் வீரர்களா தான் இருந்திருக்காங்க. ஏன் அது வந்து உடல் வடிவம் எடுக்கும்னா, இந்த பூமியில வந்து அந்த தொடர்ச்சியை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்த கனெக்டிவிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஆன்மாக்கள் எல்லாமே உடல் வடிவங்கள் வந்து இருக்கும். இவங்களை வந்து ஸ்பிரிச்சுவல் கைடு வந்து கைட் பண்ண மாட்டாங்களா, ஆன்மா உலகத்தை கூட்டிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னா வந்து ஸ்பிரிச்சுவல் கைடு வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆன்மாக்கள் வந்து கத்துக்க வேண்டிய பாடங்கள் வந்து கத்துக்காம போயிடும். அதனாலதான் ஸ்பிரிச்சுவல் கைடு வந்து இவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. சரி, அப்போ வந்து இந்த ஆன்மாக்கள் வந்து மறுபிறவி எடுக்கணும் அப்படிங்கறத விரும்புது. ஆனா ஏன் வந்து ஸ்பிரிச்சுவல் கைடு வந்து உடனே இந்த மாதிரி ஆன்மாக்கள், தனிமையை விரும்பும் ஆன்மாக்களுக்கு வந்து உடல் வடிவம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா, இப்போ வந்து புதுசா லைஃப் ஸ்டார்ட் பண்ற குழந்தைங்களுக்கு வந்து இதனோட உடல் வடிவம் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நியாயமற்றதா இருக்கும். ஏன்னா இந்த ஆன்மாக்கள் வந்து யார்கிட்டயுமே ஹெல்ப் கேட்காது. அதே மாதிரி இந்த ஆன்மாக்கள் வந்து லாஸ்ட் டைம் ஹெல்ப் இல்லாம ஆன்மா உலகத்துக்கு போகவும் முடியாது. அதனால சுயமா வந்து முன்னேறவும் முடியாது. இந்த மாதிரி தனிமையா இருக்கிற ஆன்மாக்கள் அவங்களுக்கு வந்து உடல் வடிவம் கொடுத்தோம் அப்படின்னா வந்து அது யூஸ் ஆகாது. அப்படிங்கிறதுனாலதான் இந்த கைடட் சோல் வந்து இந்த மாதிரி ஆன்மாக்கள் வந்து உடல் வடிவம் வந்து கொடுக்க மாட்டாங்க. சரி, இந்த ஆன்மாக்கள் ஆன்மா உலகத்துக்கும் போகாம பூமியில தனியா எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுக்குன்னு ஒரு தோற்றம் போல், அதாவது கார்டன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தனியா இருக்கிற இடத்துல போய் வாழும். அதே மாதிரி இந்த ஆன்மாக்கள் வந்து மத்தவங்க யாருக்காவது ஹர்ட் பண்ணியிருந்தாலோ இல்ல மத்தவங்க இந்த ஆன்மாவை ஹர்ட் பண்ணியிருந்தாங்களோ தனக்கு தானே வந்து சுயமா வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துக்குமா. அதாவது ஒரு இருட்டான அறைக்குள்ள ஜன்னல்களே இல்லாத வெளிச்சமே இல்லாத அந்த மாதிரி அறையை சூஸ் பண்ணி அதோட தப்புக்கு தனக்குத்தானே வந்து சுயமா வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்குமா. இந்த மாதிரி கூட ஆன்மாக்கள் வந்து பண்ணுமா. அதே மாதிரி ரொம்ப தீமை பண்ண ஆன்மாக்கள் கூட ஆன்மா உலகத்துல இருப்பாங்க. அது அவங்களா சூஸ் பண்ணி போனதுதான். அங்கேயும் வந்து தனிமைப்படுத்தி வச்சிருப்பாங்க இங்க ரொம்ப தீமை பண்ண ஆன்மாக்கள் எல்லாத்தையுமே. அவங்க இசை போன்ற இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்றதுனால அங்க இருக்கிற கைடன்ஸ் மூலியமா அன்பாலையும் அக்கறாலையும் அவங்களால வந்து குணப்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த குழப்பமான ஆன்மாக்கள் வந்தா இல்ல இருக்காங்க இல்லையா, அவங்களோட கைடட் சோல்ஸ்க்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும் இந்த ஆன்மாக்கள் எல்லாம் ஃபேஸ் பண்றது. ஏன்னா இந்த ஆன்மாக்கள் ஃபுல்லாவே வந்து ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியோட இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு தெளிவா ஒரு முடிவு எதுவுமே எடுக்க மாட்டாங்க. அவங்களே ஒரு ஜெயில் மாதிரி கிரியேட் பண்ணி அதுக்குள்ளேயே அவங்க குழப்பத்துல சிக்கி சிக்கி அவங்களுக்கு அவங்களே பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க. ஒருவேளை இந்த ஆன்மாக்கு வந்து வேற யாராவது ஒரு ஆன்மா வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த ஹெல்ப் பண்ற ஆன்மாக்கும் வந்து நிறைய வந்து உறுதிமொழிகள் வந்து தேவைப்படுமா. அந்த மாதிரி எல்லாம் வந்து தேவைப்படும். அதே மாதிரி இந்த ஆன்மாக்கள் எப்பதான் வந்து ஆன்மா உலகத்துக்கு போவாங்க, கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பாங்களா பூமியில அப்படின்னா, கண்டிப்பா இந்த மாதிரி தனிமையை விரும்பும் ஆன்மாக்களுக்கு வந்து நிறைய என்கரேஜ்மெண்ட் வந்து தேவைப்படும். அதே மாதிரி ரொம்ப வற்புறுத்தலுக்கு அப்புறம் தான் அது வந்து ஆன்மா உலகத்துக்கே போகணும் அப்படின்னு வந்து நினைக்குமா. இந்த ஆன்மாக்கள் எல்லாமே தன்னந்தனியாவே சுயமா வந்து கிளீனும் பண்ணிக்கும் அதோட எனர்ஜியை வந்து. அதே மாதிரி நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், எல்லாரோட ஆன்மாக்களுக்கும் அவங்களோட எனர்ஜிக்கும் அவங்கதான் வந்து பொறுப்பு. எந்த ஒரு கைடர் சோல் வந்து நீங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்களோட எனர்ஜிக்கு அவங்கதான் பொறுப்பு. முக்காவாசி ஆன்மா வந்து ஆன்மா உலகத்துல போய் நம்ம ஹீலிங் எடுத்துக்கணும், கவுன்சிலிங் எடுத்துக்கணும், அந்த மாதிரிதான் வந்து விரும்பும் மோஸ்ட்லி முக்காவாசி ஆன்மா வந்து. அதே மாதிரி ஆன்மா உலகத்துல தெரப்பி ஏரியான்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குமா. அந்த ஆன்மாக்கள் எல்லாம் அதோட குரூப்ல இருந்து, அதாவது அந்த கிளஸ்டர் குரூப்ல இருந்து வெளியே வந்து தன்னைத்தானே தனிமைப்படுத்தி இந்த தெரப்பி ஏரியால அது ரெஃப்ளெக்ட் பண்ணி பாத்துக்குமா, பிரதிபலிச்சு பாத்துக்கும். நம்ம எப்படி இருக்கோம், இப்போ மாறிட்டோமா இல்லையா அப்படிங்கறது தனக்குத்தானே வந்து ரெஃப்ளெக்ட்லாம் வந்து பண்ணி பாத்துக்கும். அதே மாதிரி இப்ப வந்து இந்த ஆன்மாக்கள்லாம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் வந்து தேவையே இல்லை அப்படின்னாலும் அதுவும் அதுவே முடிவெடுத்துக்கிறோமா. எனக்கு இந்த மாஸ்டர்ஸ் எதுவுமே தேவையில்லை, நான் இப்படியே தான் இருக்கணும், தனிமையிலே தான் இருக்கணும் அப்படின்னாலும் அது அதோட ஃப்ரீ விஷ் தான், அதோட ஃப்ரீ will of choice தான் அப்படின்னு சொல்லி அந்த ஹெல்ப் கைடட் மாஸ்டர்ஸ், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸும் அப்படியே அவங்களும் எதுவும் ஃபோர்ஸும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ஆன்மாக்கள் வந்து ஏன் இந்த மாதிரி குழப்பத்துல இருக்கு, ஏன் தனிமையா இருக்கு அப்படின்னா, இந்த ஆன்மாக்கள் வந்து அதோட செயல்களை வந்து மறுபடியும் மறுபடியும் அதுவே வந்து பண்ணி பார்த்துக்கும். அதாவது அந்த கர்மாவின் தாக்கத்தை வந்து மத்தவங்க அதுக்கு ஏதாவது பண்ண தப்பா இருக்கட்டும், இந்த ஆன்மா மத்தவங்களுக்கு பண்ண தவறுகளா இருக்கட்டும், அதையே திருப்பி திருப்பி அந்த கர்மாவின் தாக்கத்தை வந்து மறுபடியும் மறுபடியும் அது பிளே பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும். தனக்குத்தானே வந்து பழியும் வாங்கிக்கிறோம், தனக்குத்தானே வந்து பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த ஆன்மா வந்து யார்ட்டையும் உதவி கேட்காது, மத்த ஆன்மாவோட கனெக்டிவிட்டி வந்து இருக்காது, அந்த சோல் கைட்ஸ்ட போய் கைடன்ஸும் எடுத்துக்காது, எதுவுமே எடுத்துக்காது. ஸோ அந்த மெச்சூரிட்டி லெவல் கம்மியா இருக்கிறதுனால, அந்த புரிதல் கம்மியா இருக்கிறதுனால தனக்குத்தானே மறுபடியும் மறுபடியும் வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த உலகத்துல வந்து ஆயிரக்கணக்கான வேல் வந்து நிறைய வந்து இறக்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களோட ஆயிரக்கணக்கான ஆன்மாக்கள் வந்து டெய்லி வந்து வெளியேறதான் செய்யுது. அதுல இந்த மாதிரி தனிமையை விரும்பும் ஆன்மாக்கள் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நாம இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இதோட அடுத்த செஷன் வந்து நம்ம அடுத்த பார்ட் வந்து இன்னொரு செஷன்ல வந்து பார்க்கலாம் மாஸ்டர். மேலும் எனக்கு வாய்ப்பளித்த global Buddha school of meditation சார்பாக என் அனைத்து மாஸ்டர்ஸ்க்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மாஸ்டர்ஸ்.